ஜானகி சந்தியா சீரியலில் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இன்றைக்கி தனா வந்து அதிரடியாக கார்த்திக்கோட வந்து ஊரை விட்டு கிளம்பி போகலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. அதை விஷயம் தெரிஞ்சு மாயா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருப்புசாமியை வந்து சாமி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சீனுவை பார்த்து உன் பொண்டாட்டி பேரை வந்து மனசில் பச்சை குத்திக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறத வந்து கெடுத்துக்காத, நல்ல வாழ்க்கை கிடைக்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வந்து அமையாது, உனக்கு அமைஞ்சிருக்கு. தனாவுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் வந்து கருப்புசாமி வந்து அருள் வாக்கு கொடுத்து முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்தி வந்து இந்த பக்கம் பின்பக்கமாக வந்து தனா வந்து பார்க்கணும், பார்த்து உன்கிட்ட தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து கார்த்திகை பார்க்குறாங்க. என்ன எதுக்காக வந்து என்கிட்ட வந்து இப்போ பேசுகிறீங்க, யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னோடனே தனா கையை பிடிச்சிட்டு வந்து கெஞ்சுறாங்க. இந்த மாதிரி தனா நான் சொல்கிறத கேளு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில் வாழ்ந்தால் தான் வந்து சந்தோஷமாக இருக்கும். உனக்கும் தெரியும், ஏன் உன் மனசுலேயும் சரி என் மனசுலேயும் ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக வாழ முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் சொல்கிறத முதல்ல கேளு, இந்த வாழ்க்கை வந்து வேண்டாம், நீ பேசாமல் என் கூட கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்கிறோன்னா டக்குன்னு கையை உதறிட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு தனா வந்து சொன்னோன்னே அப்போ வந்து இங்கே பாரு, நீ வந்து வாழ்க்கை பூரா வந்து அந்த கதிர் கூட வந்து சேர்ந்து வாழ முடியும்னு நீ நம்புறியா? முடியாதுல்ல, என்ன தான் நினச்சிட்டு இருக்க நீ வந்து நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் வந்து கல்யாணம் ஆனால் மட்டும்தான் வந்து நீயும் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே சாதிக்க முடியும், பேட்மிண்டன்லேருந்து உன் லட்சியத்தை அடைய முடியும். அதை விட்டுட்டு நான் பாரு இப்போ வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் மொத்த குடும்பத்தையும் வேணான்னு உதறிட்டு இப்போ வந்து உன்னை தேடி நான் வந்திருக்கேன்ல, உனக்கும் வேண்டாம், இவங்க யாருமே தயவு வேணாம், நம்ம வா எங்கேயாவது போயிட்டு வந்து சந்தோஷமாக வந்து நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி தனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட. இல்லை இங்கே பாரு, நான் இன்றைக்கி ராத்திரி உனக்காக வந்து நீ வருவ என்னை நம்பி அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி 10 மணிக்கு உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், அந்த அரச மரத்துக்கு கிட்டக்க வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து டக்குன்னு வந்து மாயா வர்றதை பார்த்துட்டு அந்த பக்கமாக ஓடிடுறாங்க. ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தனா வந்து தோளில் பிடிச்சி, அம்மா எதுக்காக இங்கே நீ தனியாக நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே தனா வந்து எதுவும் ஒரு வார்த்தையும் பேசாமல் மாயாவை பார்த்து முறைச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து டக்குன்னு வந்து கார்த்தி வந்து வேகமாக ஓடுறாங்க. யார் ஓடுறது அப்படின்னு திரும்பி பார்த்தா அப்போ மாயா வந்து பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி கார்த்தி தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கான். கார்த்தி எதுக்கு தனா கிட்ட பேசுகிறான், இது வந்து சரியா படலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நம்ம வந்து முதல்ல வந்து விட்டுறக்கூடாது, கவனமாக இருக்கணும், தனாவை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாயா மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாமல் இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும். மணியும் சரி இந்த பக்கம் சீனு மாயா கதிர் எல்லாரும் வந்து பாட்டி எல்லாம் வாசலில் நின்றுட்டு இருக்கப்ப வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து ராத்திரி வந்து 8 மணிக்கு அப்புறமா வந்து கருப்புசாமி வந்து ஊரை சுற்றி இப்போ நடந்து போயிட்டுருப்பாரு. அந்த சமயத்தில் யாரும் வந்து குறுக்க வரக்கூடாது, அப்படி வந்தால் சாமி வந்து கோவப்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறப்ப, அது மட்டும் இல்லாமல் ஏய் சீனு உனக்கு தான் வந்து சாமி சொல்லியிருக்கல உன் பொண்டாட்டி பேரை வந்து மனசில் வந்து பச்சை குத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்டா மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னப்ப, இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நம்புறது கூடிய ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொன்னோம். மணி வந்து சத்தம் போடுறாங்க. என்னடா எதை எடுத்தாலும் நம்ப முடியாது சத்தம் முடியாதுங்கிற, ஆமாம், எல்லா பிரச்சனைக்கும் இந்த வரான் பாரு, இந்த கதிர் தான் காரணம். இவன் மட்டும் வந்து மாயா கிட்ட வந்து பேசாமல் இருந்திருந்தா, இவ கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்திருந்தா என்னடா நான் வந்து ஆசைப்பட்டு அவ கூட சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருப்பேன். இப்போ என்னடானா இவளையே வந்து ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு நினச்சிக்கிட்டு வந்து என் வாழ்க்கையே வந்து வெறுத்து போச்சு. இவளை கூடி சீக்கிரம் நான் மறக்கிறது தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப மணி கண்ணாப்பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா பேசுகிற, அவள் ஆசைப்பட்டு கல்யாணம் நடக்கணும் நடக்கணும்னு வந்து நீ வந்து இவ்வளோ தூரம் போராடிவிட்டு பாட்டியும் சேர்ந்து அடிக்கிறாங்க சீனுவை. என்னடா விளையாட்டுக்கிட்டு இருக்கியா, என்ன அவ கூட வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டேங்கிறனால இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்னா, ஆமாம், அவள் மட்டும் இந்த கதிர் விஷயத்தில் வந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுல்ல, இனிமேல் பேசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சீனு வந்து நான் உள்ளே போகிறேன் அப்படின்ட்டு போயிடுறான். மாயாவுக்கு வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி பாட்டி வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, அவன் அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பான், விடு, எதுவாக இருந்தாலும் நான் வந்து நீ இந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறதுக்குள்ளே உங்கள் ரெண்டு பேரை சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னா, சரி பாட்டி நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன பயம், எதுவாக இருந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா தனா எங்கே போயிருக்கா அப்படின்னு வந்து கதிர் வந்து கேட்குறான். கேட்குறப்ப வந்து ஏன் இங்கே தானே இருக்கா அப்படின்னோடனே, இல்லை எங்கேயும் தெரில, எங்கேயும் போயிருக்க மேட்ரா, நீ கொஞ்சம் வந்து அவளை பற்றி நினைக்காம தைரியமாக இருன்னு பாட்டி வந்து நம்பிக்கையோடு வந்து சொல்கிறாங்க. சீனு வந்து கரெக்டாக வந்து அங்கே டேபிளில் வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கப்போ தான் வந்து பாட்டி வந்து சரி எதுவாக இருந்தாலும் இவனுக்கு வந்து முதல்ல வந்து பச்சை குத்தி வைப்போம் மாயா பேர், அப்போ தான் வந்து இவனுக்கு வந்து மனசில் வந்து தன்னோட பொண்டாட்டியை வந்து மறக்கக்கூடாதுன்னுங்கிற எண்ணம்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஒரு டம்ளரில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க இந்த மாதிரி. அதை வந்து சீனு வந்து குடிக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறப்ப, டேய் குடிடா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அவங்க அப்பா மணி சொன்னோன்னே சரின்ட்டு குடிக்கிறாங்க. குடித்தோடனே டம்ளரில் வந்து சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டம்ளர் கிடைக்குமா அப்படின்னு, அவ்வளோதானே இந்த இன்னொரு டம்ளர் கொடுக்குறேன்ட்டு வந்து பாட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. குடிச்சதுக்கப்புறம் எனக்கு சரி எனக்கு லைட்டாக டயர்டாக இருக்குது தூக்கம் வருது அப்படின்னு சொன்னோன்னே சரி போய் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து சீனு போய் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமா வந்து மாயா வந்து ஆமாம் என்ன ஆச்சு இவன் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து டம்ளரில் வந்து தூங்குறான் அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, அதில் ஒரு விஷயம் வந்து இருக்குது இல்லை, என்ன பாட்டி இதை போய் அவனுக்கு கொடுக்குறீங்க, இது அவன் வந்து அப்பப்போ வந்து பாவம் இல்லையா அப்படிங்கிறப்ப, ஏய் சும்மாரு, உன் புருஷன் மேலே ரொம்ப தான் அக்கறை, இந்த இதே பாரு இந்த பத்மா வந்து இந்த மணியை வந்து கண்டுக்கவே மாட்டா, ஆனாலும் என் பேரன் வந்து கொடுத்து வச்சு வந்தான் உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி மாயா கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒன்றும் பண்ண போகிறல, சாமிக்கு சொன்ன மாதிரியே குறி சொன்னபடியே வந்து அவனுக்கு வந்து இந்த வாசலில் இருக்காங்களா அவங்கள வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து அவங்க குறி சொல்லி பச்சை குத்துறவங்க அவங்கள அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் சீனுக்கு வந்து மாயான்னு பேர் வந்து மனசில் வந்து பதிய வச்சுட்டு அப்படியே அவங்க வந்து கிளம்பிட்டு போயிடுறாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் கருப்புசாமி வந்து இந்த பக்கம் வந்து ஊரை சுற்றி வந்து கிளம்புறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஊரில் உள்ளவங்க எல்லாரும் ரூம்லேயே இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க, யாரும் வெளியில் வரக்கூடாதுங்கிற மாதிரி எல்லா தகவலையும் சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து அவர் வந்து ரவுண்ட்ஸ் வர்றதுக்கு கிளம்பிட்டாருன்னே சொல்லலாம். நம்ம வந்து ஸ்ரீ வந்து கருப்புசாமியாக வந்து ஊரை சுற்றி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தனா வந்து டக்குன்னு வந்து இங்கே சுற்றி சுற்றி வீட்டில் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு யாருமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி கார்த்திகை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டில் உள்ளவங்க கதிர் அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மணி அவர் இருக்காங்க. அப்போ டக்குன்னு வந்து எந்திரிச்சு வெளியில் வந்து தப்பிச்சு போகலான்னு பார்க்குறாங்க.
வீட்டை விட்டு. மணி மட்டும் டக்குன்னு லேசாக கை வந்து கொசு கடிக்குதுன்ட்டு இப்படி வந்து கையை தட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அவங்க வந்து லைட்டாக வந்து தூங்கிடுறாங்க. மணி தூங்குனதுனால அந்த கேப்பில் வந்து வீட்டை விட்டு கிளம்பி கதிரை வந்து கொஞ்சம் கூட பற்றி யோசிக்காமல் தனா மட்டும் வீட்டை விட்டு கிளம்பி அங்கேருந்து கார்த்திகை பார்க்குறதுக்காக ஓடி வந்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்து கார்த்திகை பார்த்து பேசலான்ட்டு வராங்க. அப்போ தான் வந்து மாயாவுக்கு வந்து டக்குன்னு தூங்கிட்டு இருக்கவங்க டக்குன்னு ஞாபகம் வருது. தனா வந்து கார்த்திகை வந்து பார்த்தாலே எதுக்கு அவர் ரூமில் போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு போகிறாங்க. பார்த்தா தூங்கிட்டு இருக்கேன்னொன்னே சரி சந்தோஷமாக கதிர் கீழே படுத்திருக்கான், மாயா மேலே எதுக்கும் ஒரு போர்வையத்தை செக் பண்ணி பார்க்கலான்ட்டு எடுக்கிறாங்க. பார்த்தா தலானி எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு போர்வை போத்துற மாதிரி வச்சுட்டு தனா தப்பிச்சு இங்கேருந்து போயிருக்காங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே வந்து வேகமாக வந்து தனா வந்து எப்படியாவது அவங்ககிட்ட போய் தப்பாக முடிவு எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா வந்து தனா போய் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ வருவேன்னு எனக்கு தெரியும், எனக்காக வந்து நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து அன்பு பாசம் என் மேலே காதலை வச்சுருக்கும் போது நீ வந்து இப்படி அவன் கூட எதுக்காக வாழணும், வா போகலாம் நம்ம ஊரை விட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கார்த்தி வந்து இந்த மாதிரி தனா மனசை வந்து குழப்பி விடுற மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீ எனக்காக வருவேன்னு தெரியும், ராத்திரி 10 மணி ஆனாலும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாயா வந்து அந்த பக்கமாக வந்து எங்கேன்னு பார்த்தா அந்த மரத்துக்கிட்ட வந்து தனாவும் கார்த்திக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. தனா வா போகலாம், எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து அதான் அவன் கதிர் வேணான்னு என்னை தேடி வந்துட்டேல்ல, இனிமே வந்து நம்ம வந்து யாராலையும் பிரிக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டுட்டு மாயா வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து சிலையாட்டம் நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து கருப்பசாமி வந்து வேகமாக வந்து மாயா நிற்கிற இடத்துக்கு நோக்கி வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.